Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் வந்து ஃபிஷ் பெப்பர் ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். ஒரு வித்தியாசமான ரெசிபி. நார்மலாக எப்பவும் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னா இந்த ரெசிபி நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் நல்லா ஒரு பெரிய மீன்லேருந்து ஒரு அரை கிலோ நான் கொஞ்சம் மீடியம் சைஸ் க்யூபாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். நீங்கள் இந்த வஞ்சர மீன் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, கொஞ்சம் ஓரளவு பெரிய மீன் எந்த மீன் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக லெமன் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கொஞ்ச நேரத்துக்கு ஊற விடணும். ஒரு பத்து இருபது நிமிஷம் நம்ம வந்து ஊற விட்டால் போதும், ஜாஸ்தி வேணாம். இப்போ இதை வந்து மூடி வச்சு அப்படியே கொஞ்ச நேரம் ஊற விட்டுடலாம். இப்போ அடுத்ததாக வந்து இதுக்கு நம்ம ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணணும். ஃப்ரெஷ் மசாலா வறுத்தரைக்கணும். அதுக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ரெண்டே ரெண்டு காஷ்மீரி மிளகாய் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஜஸ்ட் வந்து ஒரு கலருக்காக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை நார்மல் மிளகாய் கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா கொஞ்ச நேரத்துக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அந்த மசாலா எல்லாம் கருகாமல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் ஒரு ஃபைன் பவுடராக நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம், அப்புறமா வந்து பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பல் பூண்டு அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு உரிச்சிருக்கேன். நீங்கள் வந்து பெரிய சைஸ் பல் பூண்டு அப்படின்னா ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்துக்கலாம். மூணு பச்சை மிளகா. இதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இப்போ இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைக்கணும். அதே மாதிரி ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. சும்மா லைட்டாக ஒரு சுற்று மிக்சியில் சுற்றி எடுத்திங்கன்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து சின்ன இடிக்கல் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட போட்டுட்டு நீங்கள் தட்டி கூட எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் வந்து கொஞ்சம் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு வெங்காயத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அதை வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப வந்து அப்படியே கலர் மாறி வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லைட்டாக சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். இப்போ இது கூட நம்ம ஊற வச்ச அந்த மீன் எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டுக்கலாம்.
ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி அதில் மீனை பொரிச்சு எடுத்து நம்ம சாப்பிட்றத விட இப்படி செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது மீன் உடையாது. நம்ம அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஜென்டலாக பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப நல்லா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம கொஞ்ச நேரத்துக்கு அந்த மீனோட அந்த பிங்க் கலர் வந்து கொஞ்சம் மாறுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாறி வந்ததும் அப்படியே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து இன்னொரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்படியே குக் பண்ணிக்கோங்க. மீன் வந்து நமக்கு சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து இப்படி நீங்கள் மீனை திருப்பி பார்க்கும்போது லைட்டாக வந்து அதோட கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌனாக சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்து மிக்ஸ் பண்ணணும். சின்ன மீனாக இருந்தால் உடஞ்சிரும். இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சு அந்த ஃப்ரெஷ் மசாலாவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரைச்சதை வந்து கிட்டத்தட்ட நான் வந்து எல்லாமே சேர்த்துட்டேன். கொஞ்சமாக எனக்கு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் மீதி இருக்குது. இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தனி மிளகாய் தூளாக எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மிளகோட காரம் அப்புறம் நம்ம சேர்த்த அந்த பச்சை மிளகாவோட காரம் எதுவே வந்து இதுக்கு போதும். இப்போ இது எல்லாத்தையும் திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா சேர்த்துட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே மெத்தடில் நீங்கள் சிக்கனும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான், நம்மளுடைய ஃபிஷ் பெப்பர் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரொம்ப நம்ம வந்து மீன் கிறிஸ்பியாக வர்றது வரை ரோஸ்ட் ஆக்கக்கூடாது. பாருங்கள், நம்ம உடச்சி பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கணும். இந்த அளவுக்கு தான் நமக்கு வெந்திருக்கணும். கண்டிப்பாக அடுத்த தடவை மீன் வாங்கும்போது இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.